எந்த விதமான ப்ரீ ப்ளீட்டிங்கோ இல்லை அயனிங்கோ பண்ணாமல் ஈஸியாக வீட்டிலே எப்படி சாரீ ட்ரேப் பண்ணலான்னு வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சாரீ ட்ரேப்பிங் ரொம்பவே ஈஸி, இன்ஸ்டண்ட்டாக நான் ட்ரேப் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை ஈஸியாகவே பண்ண முடியும். சின்ன சின்ன ட்ரிக்ஸ் நான் இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். அதை ஃபாலோ பண்ணி பண்ணோன்னா இதே மாதிரி அழகாக நமக்கு கிடைக்கும். இது ஒரு டிஷ்யூ சாரீ. இதை ட்ரேப் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் எப்படி அழகாக ட்ரேப் பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னோட பல்லு ப்ளீட்டை நான் எடுத்துக்கிறேன். இதுதான் பல்லு ப்ளீட். எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நம்ம நார்மல் சாரீலேருந்து ஒரு டிஃப்ரென்சேஷன் கொடுத்துருப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு என்னோடய ப்ளீட்டை நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். இது மாதிரி ஜிக்ஸாக்காக மடிக்கணும். நமக்கு எந்த அளவு ப்ளீட் வேணும் ஃபர்ஸ்ட் ப்ளீட்டை மட்டும் மெஷர் பண்ணிவிட்டு அப்படியே இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி மேலே மேலே மடித்தோன்னா அழகாக குட்டி குட்டியாக நமக்கு நிறைய ப்ளீட்ஸ் கிடைக்கும். நம்ம கையில் ப்ளீட்ஸ் எடுக்கிறத விட இந்த மாதிரி வச்சு மடிக்கும் போது நமக்கு நிறைய ப்ளீட்ஸ் கிடைக்கும் சின்ன சின்னதாக. ஸோ அழகாக இருக்கும் நம்ம சாரீ ட்ரேப் பண்ணும்போது. இது மாதிரி நல்லா ப்ளீட்ஸ் அழகாக அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு நான் ஒரு பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கிறேன். ப்ளீட்ஸ் எல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணி பின் வச்சு செக்யூர் பண்ணுங்கள். இந்த ஃபர்ஸ்ட் பின் நம்ம பண்ணுறதை வச்சு தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம கைட்லைன் மாதிரி அழகாக ப்ளீட்ஸ் எல்லாம் வரும். இதை நம்ம தப்பாக பண்ணிட்டோன்னா த்ரூ அவுட்டாக நமக்கு தப்பாகவே தான் இருக்கும். ஸோ அழகாக நல்லா இதை பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கோங்க. நல்லா ஷார்ப்பான பின்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சாரியும் டேமேஜ் ஆகாது, நல்லா நமக்கு பின் பண்ணவும் முடியும். இப்போ நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டேபிளில் இந்த மாதிரி கிளிப் பண்ணி ப்ளீட்ஸ் எடுக்கிறேன். உங்ககிட்ட டேபிள் அவைலபிளாக இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டு டோர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டோரில் வச்சுட்டு நம்ம தாப்பால் போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இது மாதிரி சாரியை நல்லா தூக்கி பிடிச்சோம் அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ளீட்ஸ் தானாகவே வருது பாருங்கள். அதை நம்ம அப்படியே கை வச்சு ஒன்று ஒன்றா எடுத்துக்க வேண்டியது தான். எவ்வளோ நிறைய ப்ளீட்ஸ் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இதுவே நம்ம கையில் நார்மலாக ப்ளீட்ஸ் வைக்கிற மாதிரி வச்சா ரொம்ப கம்மியான ப்ளீட்ஸ் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா என் கை வச்சே நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். அயன் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கை வச்சு தேய்ச்சி எடுக்கும் போதே நல்லா சாஃப்டான ப்ளீட்ஸ் நமக்கு கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி குட்டி ப்ளீட்ஸ் தான் வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் ஹெவியர் சைட் தான், ஆனால் எனக்கு குட்டி ப்ளீட்ஸ் வைக்கிறது பிடிக்கும். அதையும் எப்படி சைடில் தெரியாமல் வைக்கிறது இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். சைடெல்லாம் கவர் பண்ணுறது எப்படின்னும். நான் இன்றைக்கி இந்த லென்த் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் பின் செக்யூர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எப்படி ட்ரேப் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது மாதிரி நம்மளோட ரைட் ஹேண்ட் சைட் சொருவிக்கோங்க. நல்லா சாஃப்டாக அதை சொருவிக்கோங்க. தூக்கிட்டு இருக்க மாதிரி சொருவக்கூடாது. நல்லா அழகாக சொருவிட்டு இந்த மாதிரி கை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கை யூஸ் பண்ணியே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். ஒரு ட்விஸ்ட் பண்ணி எடுத்துட்டு செகண்ட் வந்து நம்மளோட சைட் ப்ளீட்ஸை வந்து நம்ம இங்கே அரேஞ்ச் பண்ண போகிறோம். ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு நம்ம பெல்லி பட்டனுக்கு கீழே வந்து நான் ஒரு பின் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஃபேப்ரிக் விட்டுக்கோங்க, நமக்கு சைட் ப்ளீட்ஸ் வரத்துக்கு யூஸ் ஆகும். இப்போ சென்டர் ப்ளீட்ஸ் எடுத்துக்கலாம். நான் யூஸ்வலாக எடுக்கிற மாதிரி கையில் தான் எடுக்க போகிறேன். கையில் நல்லா சென்டர் ப்ளீட்ஸை வந்து அழகாக எடுத்துட்டு ஒரு பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கோங்க.
இது மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்குன்னா அதை அப்படியே விட்டுடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பின்னாடி சொருவிக்கலாம். ஸோ இந்த சென்டர் ப்ளீட்ஸை நல்லா அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. தள்ளி தள்ளி வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கும் போது நம்ம வயிறு குண்டாக தெரியாது. ஸோ நல்லா ஒல்லியாக தெரியும். கை வச்சே இது மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நான் பின் பண்ணிக்கிறேன் மேலே டாப்பில். அதுக்கப்புறம் சாரியை நல்லா மேலே தூக்கி பிடிச்சிட்டு இந்த கீழே இருக்க ப்ளீட்ஸையும் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் கை வச்சு நல்லா தேய்ச்சி விடும்போதே நல்லா நமக்கு சாஃப்டான ப்ளீட்ஸ் கிடச்சிடும். அதே மாதிரி சாரீ கட்டும் போது ஃபர்ஸ்ட் நல்லா தூக்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரியும். நம்ம கீழெல்லாம் உட்காந்து எந்திரிக்கும் போது சாரீ நல்லாவே மடிஞ்சு வந்துடும் நமக்கு. இது ஒரு டிஷ்யூ சில்க் சாரீ, அதனால அவ்வளோ ப்ளீட்ஸ் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்காது. பட் பார்க்கும்போது அழகாக தான் இருக்கும். நல்லா இந்த மாதிரி எடுத்துட்டு நான் வந்து நான் கொஞ்சம் ஃபேப்ரிக் விட்டேன் இல்லையா, அதை சைடில் நல்லா இழுத்துடுறேன். இழுத்துட்டு நான் சென்டரை சொருவிக்க போகிறேன். உங்களுக்கு தொப்புளுக்கு நேராக சொருவிக்கோங்க, ரொம்ப ஓரமாக சொருவாதீங்க, நடக்கும்போது சிக்கும். கொஞ்சம் நல்லா நேராகவே சொருவிக்கோங்க. சொருகிட்டு இப்போ சைடில் நம்ம ஒரு ஃபேப்ரிக் விட்டோம் இல்லையா, அதை இழுத்தோன்னா இங்கே நமக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக நல்லா ப்ளீட்ஸ் கிடச்சிடும். இந்த சைடில் ஃபேப்ரிக் இங்கே இருக்குது பாருங்கள், இதை நல்லா ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ டைட்டாக ட்விஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டைட்டாக ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா இப்போ சைடில் தானாக ப்ளீட்ஸ் நமக்கு வருது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக தான் இருந்துச்சு, நம்ம ட்விஸ்ட் பண்ண பண்ண இந்த மாதிரி சைடாக நமக்கு நல்ல ப்ளீட்ஸ் கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த சைட் ப்ளீட்ஸ் தான் வந்து அழகாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த ட்விஸ்ட்டு தான் அதுக்கு ரீசன். நல்லா இதை ட்விஸ்ட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு ப்ளீட்ஸ் கிடைக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க ஃபேப்ரிக்காக அப்படியே பின்னாடி இழுத்து எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து மடித்து நான் பேக்கில் அப்படியே டக் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா சாஃப்டான டக் கொடுங்க, அப்போ தான் சாரீ பார்க்க நல்லாயிருக்கும். தூக்கிட்டெல்லாம் டக் பண்ணாதீங்க, நல்லா அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து பொறுமையாக இதை நல்லா டக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்படி இழுத்து விட்டுட்டு சாரீ அப்படியே நல்லா இழுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சாரீ ட்ரேப்பிங் ரெடி. கீழே ப்ளீட்ஸு இப்போ இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கை வச்சு அழகாக இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்க்கும்போது நமக்கு சாரீ வந்து கீழே அரேஞ்ச் ஆகாத மாதிரி தான் இருக்கும். இப்போது இந்த மேலே பின்னிங் டெக்னிக் சொல்கிறேன். நம்ம ப்ளவுஸ் நேராக ஒரு லைன் இருக்கும் இல்லையா சைடில், அங்கே வச்சு பின் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ குட்டி ப்ளீட்ஸ் வச்சேன், ஆனால் கொஞ்சம் கூட சைட்லலாம் எதுவுமே தெரியல, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி நம்ம ப்ளவுஸில் அந்த ஸ்ட்ரெயிட்டாக இருக்க லைன் கிட்ட நம்ம பின் பண்ணோம் அப்படின்னா நம்ம சைட் நல்லாவே கவர் ஆகும். ரொம்ப பின்னாடியோ இல்லை முன்னாடியோ பின் பண்ணோன்னா தான் சைடு கவர் ஆகாது. இது பாருங்கள், நல்லாவே சைடு கவர் ஆகியிருக்கு. சைட்லேயும் இப்படி நல்லா அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள் ஷேப்பாக. இப்போ ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி தூக்கி இருக்குன்னு நினைக்காதீங்க, இந்த சாரியோட ஃபேப்ரிக் அப்படி தான். பட் நம்ம கொஞ்சம் உட்காஞ்சி எந்திரிக்கும் போதெல்லாம் நல்லா சாஃப்டாகவே மடிஞ்சிரும்.